நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 4 நாளாக வீடியோ ஒன்றும் நம்ம சேனலில் வரல, வேலை செய்ய வீடியோ எல்லாம் ஆள் எங்கே போச்சுன்னு தேடி இருப்பீங்க. அதனால் திரும்ப ஒரு வீடியோ கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா கடந்த 4 நாட்களாக 4-5 நாட்களாக கண்ட்ராக்ட் வீட்டில் தான் வேலை. கண்ட்ராக்ட் இன்னொரு கண்டத்தில் ஒரு சின்ன ஒரு காம்பவுண்ட் கட்டணும். அதுக்காக நம்ம கருங்கல்ல அடிக்கிட்டு மேலே ஒரு பெல்ட் பீம் மாதிரி வார்த்து அதுக்காக உள்ள வேலையை பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அந்த கருங்கல் நிறைய தேவைப்படும் சொல்லிட்டு கெட்டு வைத்தாமல் நம்மளால் கொஞ்சம் ஐடியாவோட மேலே ஒரு பெல்ட் பீமை வார்த்து முடிச்சிட்டார். இல்லைன்னா ஒரு 1.5 அடி ஹைட்டு கூட ஒரு கருங்கல் கட்டினா அந்த வேலை முடிஞ்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா இதுவும் லாபம் தான். இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் கருங்கல்ல மாதிரி உழைப்பு ஒன்றுலையும் வராது. இந்த இடத்துக்கெல்லாம் ஒரு அடி ஹைட்டு கூட கருங்கல் போட்டிருக்கலாம். சரி, அவருக்கு வீடு அவருக்கு வேலை, நம்ம கூட வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். இதுவும் பலன்தான். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு கணக்காக்கி வார்த்துருக்காரு. அடுத்தது ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா இடையில மேலே கல் கட்டும்போது பில்லர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன பில்லரும் வச்சாச்சு. அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் வேலை முடிய அன்னைக்கு ஏகப்பட்ட வேலை வரும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு சம்பவம், நம்ம பாடாத பாடுபட்டுருவோம். இங்கேயும் அப்படி தான் கொத்த வேலை முடிஞ்ச பிறகு கொஞ்சம் சாதனங்கள் ஒதுக்க வேண்டியிருந்து தடி சாதனம் எல்லாம். அது அந்த மழை நேற்றைக்கு பெய்ததுனால ரொம்ப சடங்காகி போச்சு. ஆக மொத்தம் பிரச்சனை தான். ஒரே தொழியும் வெள்ளம் சள்ளையும் எல்லாம் கூட கலப்பில் ஏறி படாத பாடுபட்டு அதையெல்லாம் செய்துட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம வேலை பார்க்க போகிற இடத்துல நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை இருந்தாலும் செய்யணும், நமக்கு பணம் தான் முக்கியம். அதனால் நம்ம கூட நின்ன பீகார் நண்பனும் நானும் அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு அடுக்க தான் அடுத்த வேலை. அந்த காங்கிரீட் போட்ட இடத்துல எல்லாமே இப்படி தான் 4 நாளாக வேலை பார்த்துட்ருக்கோம். மழை நேற்றைக்கு தான் பெய்யுது, அதுக்கு முன்னால் மழை பெய்திருந்தால் எல்லாம் கூட மண்ணும் தொழியுமா இருந்திருக்கும். இப்போ என்ன தடிகளை எல்லாம் உருட்டி ஒதுக்கி வைக்கணும், அதுக்காக உள்ள வேலை நடந்துகிட்ருக்கு. சிறப்பான ஒரு இடம், நல்ல நல்ல நிழல் உண்டு. 4 நாளாக கருங்கல் கட்டில் ஒரு வீடியோ லைவ் போட்டிருப்பேன், அப்போவுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த விஷயங்களெல்லாம். பின்ன இந்த கருங்கல் கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடி தர நெருப்பு தான் இருந்து, அதுக்கு மேலே பெல்ட்டை வார்த்து வேலையை முடிச்சிட்டாரு. இனி வந்துட்டு 4 பக்கம் உள்ள கட்டு இனியும் கிடக்கு, அது இனி ஒரு 3-4 மாதம் கழித்து அடுத்து கட்டணும்னு சொன்னார். ஆனாலும் நமக்கு இந்த தடி தூக்கும்போது தான் அந்த தடி தூக்க ஆளுகள் ஓரமாக வரும். ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தடி தூக்கிய வேலை. அதுலேயும் மழையெல்லாம் பெய்திருந்தால் இவங்க எப்படி தான் அந்த தடி வேலை பார்க்குறாங்களோன்னு உள்ள எண்ணம் தான் என் மனசுக்குள்ளே ஓடிச்சு. அவங்க நல்லா கஷ்டப்படுறாங்க, நல்லா காசு கிடைச்சாலுமே அதுக்கு தக்கன கஷ்டம் உண்டு போல் தோணுச்சு மனசுக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே சொல்லுவோம், ஆனால் அந்தந்த வேலை செய்யும்போது தான் அதற்கான வலியும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தரமட்டம் உள்ள மண் அந்த கல் கட்டு நெருப்புக்கு உள் உலையில் மொத்தம் மண் விழுந்துடும். அதனால் அதை பார்க்க வேண்டாம் நீங்கள். ஏன்னா அந்த ஏகதேசம் அந்த பெல்ட்டுக்கு மேல் மட்டத்துலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே வர மொத்தம் மண் நிறந்துடும். நம்ம ஆள் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த வேலை ஒன்றும் செய்தது போகாதுன்னு வாழையை நடணுமா, மூணு நாலு வாழையை நட்டு கொடுத்துட்டு சூப்பராக வேலையை முடிச்சிட்டோம். நம்ம பையன் அதை தான் செய்துட்டு இருக்கான். வாழை நடக்க வேண்டியுள்ள மண் தோண்டிட்டு தான் இருக்கான். நம்ம கொத்த வேலையும் செய்யணும், எல்லா வேலையும் செய்யணும். சரி, எல்லா வேலையும் செய்தால் தானே நம்ம வந்து வாழ்க்கையில் வாழ முடியும். கொத்த வேலையை மட்டும் நம்பி வாழ முடியாது இல்லையா? மண் வெட்டு, கல் தூக்கு, எல்லா வேலையும் செய்யணும். தடி தூக்கு.